வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். பெயர் பாலசுப்ரமணியன், ஜாதி விஸ்வகர்மா, பிறந்த தேதி 7/5/1986, வயது 38, ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, படிப்பு ITI, தொழில் பிரைவேட் லேத் ஒர்க், வருமானம் மாதம் 30,000. தொடர்புக்கு 8012801212, 9025595449. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9025595449.